அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக இந்த காலை தியானத்திலே வந்திருக்கின்ற உங்கள் அனைத்து பேரையும் மூவரு கடவுளின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். ஒருவேளை கடவுளுடைய கிருபையினாலே நம்முடைய வாழ்விலே மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு திருநாளை காணும்படியான கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்தமைக்காக ஆண்டவரை நான் போற்றுகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஓமைகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஓமைகளின் வழியாக கடவுளுடைய வார்த்தை நம்மிலே இடைப்படும் என்று விசுவாசத்திலே மீண்டுமாக ஒரு ஓமையை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு கடவுள் இந்த ஓமையின் வழியாக நம்மிடத்திலே என்ன பேசுவதற்கு சித்தம் கொண்டிருக்கின்றார் என்பதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். அதே சமயத்திலே ஜெபத்தோடு கூட நீங்கள் இந்த ஓமையின் வழியாக ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே நான் என்ன பாடத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், எதை நான் விட்டுவிட வேண்டும் என்கின்றதான சிந்தனையோடு கூட நீங்கள் இந்த அருளுரையை கேட்க கடவுள் உங்களை ஏவுவாராக. நேற்றைய தினத்திலே கடுகு விதையை குறித்ததான ஒரு ஓமையை நாம் கேட்டோம். இன்றைக்கு புளிப்பு மாவு என்கின்றதான ஓமையை குறித்து நாம் சிந்திக்க நாம் உங்களை அழைக்கின்றேன். The parable of the yeast. The parable of the yeast. இந்த ஈஸ்ட் எதற்கு பயன்படுத்துகின்றார்கள்? ஒருவேளை பழைய ஏற்பாட்டு பகுதியிலே ஆண்டவர் பஸ்காவை அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது யாத்திராகமம் புத்தகம் 12வது அதிகாரத்தில் 17-30 அடங்கிய திருவசனங்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பஸ்கா பண்டிகையை எப்படி அனுசரிக்க வேண்டும் என்கின்றதான முறைமையினை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதிலே புளிப்பில்லாத அப்ப பண்டிகையாக அந்த பஸ்காவானது அமைய வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளை கொடுக்கின்றார். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மாவு எடுத்து அதிலிருந்து ரொட்டியை உண்டு பண்ணி அந்த ரொட்டியை நீங்கள் எதோடு சாப்பிட்ணும்? கசப்பான கீரையோடு நீங்கள் அந்த பஸ்காவை அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளை கொடுக்கின்றார். ஒருவேளை பஸ்காவிலே புளிப்பில்லாத அப்ப பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்று சொன்ன அதே ஆண்டவர் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே இறை அரசை புளித்த மாவுடன் ஒப்பிடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். புளித்த மாவோடு கூட இறை ஆட்சியானது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்ப ஈஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது அதனுடைய செயல்பாடுகள் எப்படியாக இருக்கும்? ஒருவேளை புளித்த மாவு நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் மாவு அரைப்போம். மாவு அரைச்சி அதை வந்து புளிக்க வைக்கணும்னு சொன்னிங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பழைய மாவை எடுத்து கொஞ்சம் புது மாவில் என்ன பண்ணுவோம், சேர்த்து அதை நம்ம கரைப்போம் இல்லையா? அப்போ கரைக்கும் பொழுது அந்த மாவு என்ன ஆகுது, பழைய மாவோடு புதிய மாவும் சேர்ந்து அதுவும் என்ன ஆகிடுது, புளித்து அது ஒரு நல்ல ஒரு சுவையை கொடுக்கின்ற ஒரு உணவு பொருளாக அது மாறுகின்றது. பிரெட்டில் யூஸ் பண்ணுவாங்க. பிரெட் வந்து நம்ம சாஃப்டாக இருக்கிற பிரெட்டு தான் நல்ல சிறந்த உணவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம்ல. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு ஈஸ்ட் அதில் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது என்ன ஆகுதான், மென்மையாக மிருதுவாக மாறுகின்றது. அது ஒரு தன்மை. வைன் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, ப்ரூவிங் இண்டஸ்ட்ரியில் இந்த ஈஸ்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த ஓமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேசுவது என்ன, இந்த ஓமையின் வழியாக கடவுளுடைய சமூகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினத்திலே இந்த கடுகு விதையானது எப்படி ஒரு சிறிய அளவிலே இருந்து ஒரு பல பறவைகள் வந்து தங்குகின்ற ஒரு இடமாக, ஒரு மரமாக அந்த கடுகு விதையானது எப்படி முளைத்து எழும்புகின்றதோ, அப்படியாக இந்த ஈஸ்டினுடைய தன்மையும் கூட யாராலையும் நம்மளை அந்த ஈஸ்ட்டை வந்து நம்ம கண்களாலே அதை பார்க்க முடியாது. ரொம்ப அது ஒரு micro organism, single cellular micro organism தான் இந்த ஈஸ்ட். ஒரு செல்லுனாலே உண்டாக்கப்பட்டதான ஒரு உயிரினம் இந்த ஈஸ்ட். அப்போ பார்ப்பதற்கு ரொம்ப சிறிய அளவிலே இருக்கும். அது ஒரு சில கருவிகளை கொண்டு தான் அந்த ஈஸ்டியை நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அப்படி இருக்கின்றதான சூழ்நிலையிலே கடவுள் இந்த புளித்த மாவின் வழியாக கடவுள் நமக்கு உரைப்பது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிறிய துவக்கம், அந்த துவக்கமானது ஒரு மாபெரும் முடிவிலே அந்த முடிவானது இந்த ஈஸ்டின் வழியாக, புளித்த மாவின் வழியாக அது நம்முடைய வாழ்விலே அது அமைகின்றது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. Small beginning ends at a greater end. சிறியதாக துவங்குகின்றதானே நம்முடைய வாழ்வானது அது முடிகின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு வாழ்வாக, இந்த உலகமானது பிரமிக்கத்தக்கதான வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும் என்று சொல்லி இந்த புளித்த மாவின் வழியாக நாம் தியானிக்கின்றோம்.
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவானது எப்படி இருக்கணுமா? சம்பூரணமாய் நம்முடைய முடிவுகளானது காணப்பட வேண்டும் என்று சொல்லி கடவுள் இந்த நாளிலே நம்மை பார்த்து அழைக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையானதும் கூட சிறிய வகையிலே துவங்கப்பட்டிருந்தாலும் அந்த சிறிய வாழ்வு முறையானது கிறிஸ்துவிலே இணைக்கப்பட்ட வாழ்வு முறையாக இருக்கின்ற பொழுது, கிறிஸ்துவ அறநெறிகளிலே நம்முடைய வாழ்க்கையானது அமைகின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கை முறை என்பது பலருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முறையாக அது காட்சியளிக்கும் என்று சொல்லி இந்த உவமையின் வழியாக ஒருவேளை பர்சனலாக நமக்கு என்ன வேண்டும், தனிப்பட்ட வாழ்விலே நமக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியிலே கடவுள் நமக்கு சொல்லுகின்றதை பார்க்க முடிகின்றது. ஒருவேளை கலிலேயாவிலே 12 சீஷர்களை கொண்டு துவங்கப்பட்டதான ஒரு ஊழியம்தான் இன்றைக்கு உலகம் முழுவதுமாக கடவுள் ஊழியங்களை ஆசிர்வதிக்கின்றார், அவருடைய திருப்பணியை ஆசிர்வதிக்கின்றார். அப்போ கலிலேயாவிலே துவங்கப்பட்டதான ஒரு சிறிய அளவிலே துவங்கப்பட்டதான ஒரு ஊழியம், கடவுளுடைய கொள்கைகள், இயேசுவானவருடைய பிரச்சாரங்கள், இவையெல்லாம் இன்றைக்கு உலகம் முழுவதுமாக பரவி இருக்கிறது என்று சொன்னால் அதுவே ஒரு இறை ஆட்சியை நமக்கு உணர்த்துவதற்கு ஒரு மிக நிகரான ஒரு சமமாக நாம் அதை பாவிக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஈஸ்ட் புளித்த மாவினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்ஃபார்ம் வித்தின், தன்னகத்தே வைத்துக்கொண்டு அது ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு தன்மையை அந்த ஈஸ்ட் நமக்கு வைத்திருக்கின்றது. அது அந்த ஈஸ்ட் நம்ம ஆட் பண்ணும் பொழுது உள்ளிருந்து மாற்றம் என்ன பண்ணணும், அமைய வேண்டும். ஏதோ வெளியிலிருந்து ஒரு மாற்றம், ஒரு மாயையை மாறினது போல ஒரு மாயையான ஒரு தோற்றத்தை நாம் வைத்திருக்க கூடாது. மாறாக நம்முடைய உள்ளான வாழ்விலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்மை பார்த்து அழைக்கின்றார். கடவுள் முதலாவதாக நம்முடைய வாழ்வை ரட்சிக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே நம்மிலே செயல்பட வேண்டும். நம்முடைய வாழ்விலே செயல்படுகின்ற பொழுதுதான் நம்மை பார்க்கின்றவர்கள் இயேசுவை அவர்கள் கற்றுக்கொள்ளவும், இயேசுவை அவர்கள் கண்டு கொள்ளவும், கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்கின்ற வாழ்வை நாம் வாழ்வதற்கு அது ஏதுகரமாக இருக்கும். அப்போ இந்த ஈஸ்டினுடைய இரண்டாவது தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது தனக்குள்ளாகவே இருந்து என்ன பண்ணும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். புளித்த மாவு நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அது நீங்கள் கலக்கின உடனே அது உள்ளே இருந்து தான் என்ன பண்ணும், பபிள்ஸு கிளம்பும். இல்லை, உள்ளுக்குள்ளே இருந்து தான் அது நொதித்தல் உண்டாகுமே ஒழிய வெளியில் இருக்கின்ற மற்ற ஏஜென்ட்ஸ் வைத்தோ அல்லது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸை வச்சு அதை என்ன பண்ணாது, அந்த நொதித்தல் நிகழ்வை அது மாற்றம் செய்யாது. அப்போ இந்த ஈஸ்டின் வழியாக பரலோக ராஜ்யத்தை குறித்ததான உண்மையை கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பொழுது எதை சொல்லுகின்றார் என்று சொன்னால், நம்மிலிருந்து மாற்றம் உண்டாக வேண்டும், உன்னிலிருந்து மாற்றம் உண்டாக வேண்டும், என்னிலிருந்து மாற்றம் உண்டாக வேண்டும், என்னுடைய உள்ளத்திலிருந்து மாற்றமானது உண்டாக வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த பகுதியின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஈஸ்டனுடைய செயல்பாடு எப்படிப்பட்டதான செயல்பாடு என்று சொன்னால், ஒரு முழுமையை நோக்கிய ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. அதுதான் இங்கே நாம் வாசிக்கின்றோம். ஒரு பெண்ணானவள் பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து 3 மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் அது என்ன ஆயிடுச்சா, புளித்து விட்டது. விண்ணரசும் இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாய் இருக்கின்றது. முழுமையான மாற்றத்தை நோக்கிய ஒரு செயல்பாடு எப்படி இந்த புளித்த மாவு செயல்படுகின்றதோ அப்படியாக நம்முடைய வாழ்வும் கூட ஒரு முழுமையை நோக்கி செல்லுகின்ற ஒரு வாழ்க்கை முறையாக அது அமைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்மை பார்த்து எதிர்பார்க்கின்றார். ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு செயல்பாடு, முழுமையை நோக்கிய ஒரு செயல்பாடு, ஒரு ஆஃப் ஹாஃப் 50-50 என்னல அல்லது முக்கால் பாகம் அல்ல, முழு அளவும் நம்ம என்ன பண்ணணும், மாற்றத்தை நம்மிடத்தில் நாம் உருவாக்கி கொள்ள ஆண்டவர் இந்த நாளிலே நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார். அந்த ஒரு சிறிய ஒரு புளித்த மாவை எப்படி அந்த மாவு முழுவதுமாக புளிப்படைய செய்ததோ அப்படியாக இன்றைக்கு கிறிஸ்துவும் கூட நம்முடைய வாழ்விலே செயல்படுகின்றவராக இல்லை செயலாற்றுகின்ற பொழுது முழுமையாக நாம் கடவுளுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை முறையானது எப்படிப்பட்டதான நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? முழுமையை நோக்கிய மாற்றத்திற்குள்ளாக நாம் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளுகின்றோமா, அல்லது பாதிக்கு பாதி, அல்லது கொஞ்சம் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். நான்காவதாக ஒரு தன்மை இந்த ஈஸ்டுக்கு இருக்கின்றதான ஒரு தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்ட் ஆனது ஒரு மாபெரும் மாற்றத்தை நோக்கிய ஒரு செயல்பாட்டுக்குள்ளாக இந்த புளித்த மாவு அமைகின்றது.
குறிப்பாக மாவு நீங்கள் அரைச்சி வைக்கும்பொழுது அது எப்படி இருக்கும்? அதில் புளித்த மாவை நீங்கள் சேர்த்த பிற்பாடு அந்த மாவினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா, அது மென்மையானதாக அது மாறிவிடுகின்றது. மென்மையானதாக மட்டுமல்ல, சுவை நிறைந்த ஒரு பொருளாகவும் அது மாறிவிடுகின்றது. அப்போ நம்முடைய வாழ்வானது கிறிஸ்துவிலே இணைக்கப்பட்டிருக்கின்றதான வாழ்வு, கிறிஸ்துவோடு கூட செயல்படுகின்ற வாழ்வு எப்படிப்பட்டதான வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மென்மையான வாழ்க்கை முறையை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, கல்லான இருதயத்தை உங்களுடைய உள்ளத்திலிருந்து நான் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். பழைய வாழ்வு அல்ல, இருக்கிற மாதிரியே நாம இருக்கக்கூடாது. மாறாக ஒரு புதிய மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லுகின்ற வாழ்க்கை முறையை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கின்ற பிள்ளைகளாக, குறிப்பாக இந்த லெந்து நாட்களினுடைய தியானத்திலே பங்கு பெற்றிருக்கின்றதான நம்முடைய வாழ்வு என்பது ஒரு மென்மையான ஒரு வாழ்வாக அது அமைய வேண்டும். அவரை பார்த்தா எப்படி இருக்கணும், அவரு கிறிஸ்தவர் அவரு அப்படின்ற மாதிரி இந்த உலகமானது சாட்சி பகிர வேண்டும். சுவை நிறைந்த வாழ்வாக நம்முடைய வாழ்க்கையானது மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து கேட்கின்றார். 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17-18 வசனங்களை ஒருத்தர் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17-18 வசனத்தை வாசிங்க.
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே இருக்கின்றதோ அங்கே விடுதலை உண்டு.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை. நாம் எல்லாரும் தெளிந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தாமே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
நாம் மறுரூபம் அடைகின்றோம். இவைகளெல்லாம் ஆண்டவரின் ஆவியானவருடைய செயலே என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். புது மொழிபெயர்ப்பிலே நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இங்கே ஆண்டவர் என்பது தூய ஆவியாரை குறிக்கின்றது. ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்திலே விடுதலை உண்டு. இப்பொழுதும் நாம் அனைவரும் முக்காடு இல்லாத முகத்திரையினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கின்றோம். இவ்வாறு மென்மேலும் மாட்சி பெற்று அவர் சாயலாக மாற்றமடைகின்றோம். இவையெல்லாம் ஆவியாம் ஆண்டவரின் செயலே என்று சொல்லுகின்றார். அநேக நேரங்களிலே நாம் முக்காடிட்டு கொண்டு நம்முடைய பழைய வாழ்வானது யாருக்குமே தெரியக்கூடாது என்று சொல்லி நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோமா? முக்காடிட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் தூய ஆவியானவர் இருக்கின்ற இடத்திலே, அங்கே விடுதலை உண்டு. தூய ஆவியானவர் இருக்கின்ற இடத்திலே ஒரு மாற்றம் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட செயல்படுகின்ற பொழுது உள்ளான மாற்றம் நமக்குள்ளே ஏற்படும். தூய ஆவியானவர் இருக்கின்ற பொழுது ஒரு முழுமையான ஒரு மாற்றத்திற்குள்ளாக நம்முடைய வாழ்வு மாறும். அப்படிப்பட்டதான வாழ்வை நாம் வாழுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய மாட்சிகளை நாம் பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகின்ற பொழுது இதை மிக அழகாக சொல்லுகின்றார். ஆண்டவரினுடைய மாட்சியை நாம் பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். We have to reflect the Christ's life. We have to reflect the Christ glory. கிறிஸ்துவினுடைய தன்மைகளையும் கிறிஸ்துவ வாழ்வு முறைகளையும் நாம் பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக கடவுள் இந்த நாளிலே நம்மை பார்த்து அழைக்கின்றார். அப்படிப்பட்டதான வாழ்வை வாழ வேண்டும் என்று சொல்லியே ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த புளித்த மாவை ஓமையாக கொண்டு நமக்கு இந்த நாளிலே ஒரு சிறப்பான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை தியானத்திலே பங்கு பெற்று இருக்கின்றதான நம்முடைய வாழ்க்கையானது எப்படியாக இருக்கின்றது? முழுமையான ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு மாற்றமா, அல்லது சிறிய அளவிலே நம்முடைய வாழ்க்கை துவங்கப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அந்த சிறிய அளவிலேயே நம்முடைய வாழ்க்கை முறையானது இன்னமும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய சமூகத்திலே நம்முடைய வாழ்விலே ஏதோ ஒரு குறைபாடு நமக்கு இருக்கிறது. நான் துவங்கினது போலவே இருக்கிறேன். ஒரு குழந்தை குழந்தையாவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தையில என்ன இருக்கு? ஏதோ ஒரு குறைபாடு உண்டு. வளர வேண்டும். ஒரு குழந்தை எப்படி வளருகின்றதோ அப்படியாக நாளுக்கு நாள் பருவத்திற்கு பருவம் நாம் வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதான் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை முறை. அதில் அநேக துன்பங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, சகிப்புகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. அதே சமயத்திலே அந்த வாழ்க்கை முறையிலே மகிழ்ச்சியும் உண்டு, சமாதானம் உண்டு. கடவுளுடைய செயல்பாடுகளையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த புளித்த மாவு ஆனது எப்படி ஒரு சிறிய அளவிலே துவங்கப்பட்டாலும் அதனுடைய மாற்றமானது ஒரு முழுமையை நோக்கிய ஒரு மாற்றத்தை அடைந்தது போல நம்முடைய வாழ்க்கை முறையும் கூட கடவுளுடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையானது அற்பமாக ஆரம்பிக்கப்பட்டது சுவாமி. ஆரம்பிக்கப்பட்டதான அந்த அற்பமான வாழ்க்கை முறையானது அப்படி அற்பமாகவே இருக்கக்கூடாது. அது ஒரு முழுமையான எல்லோருக்கும் பயனளிக்கின்ற ஒரு வாழ்க்கை முறையாக மாற வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். முழங்காற்படியிட முடிந்தவர்கள் ஆண்டவருக்கு நேராக நாம் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரங்களுக்குள்ளாக நான் ஒப்பு கொடுக்கின்றேன் சுவாமி. இந்த ஈஸ்டினுடைய தன்மை, இந்த புளித்த மாவினுடைய தன்மையைப் போல என்னுடைய வாழ்க்கையும் கூட நீர் என்னிலே செயல்படுகின்ற பொழுது ஆண்டவரே, ஒரு சிறிய ஒரு துவக்கமாக இருந்தாலும் கூட ஒரு மாபெரும் முடிவிலே என்னுடைய வாழ்வானது பலருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கையாக என்னுடைய வாழ்க்கையை மாறட்டும் தகப்பனே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, மாற்றமானது வெளிப்புறமான மாற்றம் அல்ல, என்னிடத்திலிருந்து ஒரு மாற்றம் உருவாக வேண்டும். என்னுடைய உள்ளான வாழ்விலிருந்து ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொள்ளட்டும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த காலை நேரத்திலே கடவுளுடைய சமூகத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னிலே நீர் செயல்படும், என்னுடைய உள்ளான வாழ்வை நீர் மாற்றும் என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். எப்படி அந்த புளித்த மாவு மற்ற மாவுகள் முழுவதையும் அது புளிப்படைய செய்து ஒரு உபயோகமுள்ள ஒரு பண்டமாக அது மாறினதோ, அப்படியாக நம்முடைய வாழ்வும் கூட உள்ளான மாற்றத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நம்மோடு கூட பேசுபவர்கள், நம்மோடு கூட உறவாடுபவர்கள், நம்மோடு கூட ஐக்கியத்திலே இருப்பவர்கள், நம்மோடு கூட பணியாற்றுபவர்கள், இவர்களுடைய வாழ்க்கையும் கூட மாறுவதற்கு கடவுள் நம் வழியாக ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே துணை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்போம். ஒரு மென்மையான ஒரு இருதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. கடினமான உள்ளம் அல்ல, கோபம் நிறைந்த உள்ளம் அல்ல, தீமை நிறைந்த உள்ளம் அல்ல, பொறாமை நிறைந்த குணம் அல்ல, ஒரு மெதுவான ஒரு உள்ளத்தை எனக்கு தாங்க. ஆவியின் கனிகளை பெற்றுக்கொண்ட வாழ்வை நீர் எனக்கு தாங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, மீண்டுமாக இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். ஒருவேளை இந்த புளித்த மாவு குறித்ததான உவமையை நாங்கள் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவரே, எங்களோடு கூட நீர் பேசியிருக்கின்றீர், எங்களோடு கூட நீர் இடைப்பட்டிருக்கின்றீர். ஆண்டவரே, சிலுவையிலே நீர் மொழிந்த காட்சிகளை உவமையின் வழியாக நீர் எங்களுக்கு முன்கூட்டியே நீர் அதை எங்களுக்கு சொல்லிவிட்ட தயவிற்காக நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்லுகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, சிலுவையை ஆண்டவரே நாங்கள் சுமக்கின்ற பிள்ளைகளாக உம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உமக்கென்று சொல்லி வைராக்கியமாக வாழ நீர் எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாறு நாங்கள் செபிக்கின்றோம். தொடர்ந்து தகப்பனே, இப்பொழுது எங்களுடைய குடும்பங்களுக்காக, எங்களுடைய தேவைகளுக்காக, எங்களுடைய பிள்ளைகளுக்காக, ஆண்டவரே வாழ்வு இழந்த பிள்ளைகளுக்காக, சமாதானம் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்க இருக்கின்றோம் தகப்பனே. மௌனமாக நம்முடைய ஜெபங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஏறெடுப்போம். அன்னாள் ஆலயத்திலே சென்று மனம் கசந்து அழுதாள் என்று சொல்லி பார்க்கின்றோம். மௌனமாக கடவுளுடைய சமூகத்திலே கேட்கின்ற பொழுது கடவுள் அவர்களுடைய வேண்டுதல்களை கேட்டு அவர்களுக்கு அப்படியாக செய்து கொடுத்தார். அப்படியாக ஆண்டவருடைய ஆலயத்திலே அன்னாளை போல நாம் கடவுளுடைய சமூகத்திலே கேட்கின்ற பொழுது அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் என்கின்றதான நம்பிக்கையோடு கூட கடவுளுடைய சமூகத்திலே மௌனமாக நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் நாம் தெரிவிப்போம்.